இந்த மாதிரி நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கிறணும். பருத்தி விதையை முத நாளே ஊற வச்சு நல்லா இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கிறணும் ஃப்ரெண்ட்ஸ். அரைச்சிட்டு இந்த பாலை எடுத்து நம்ம ஒரு நல்ல கனமான பாத்திரத்தில் வச்சு காய்ச்ச போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பருத்தி பால் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது, நோய் எதிர்ப்பு சக்தி நிறையா இருக்கும். நல்லா பருத்தி பாலை வந்து நல்லா அரைச்சி வடிகட்டி வச்சுருக்கோம். இந்த பருத்தி பாலை நம்ம இதில் கூட ஊற்றுறோம். அடுப்பில் வச்சு இப்போ காய்ச்சிக்கிட்டு இருக்கோம். நல்லா பொங்கி வருது. இந்த மாதிரி காய்ச்சணும் ஃப்ரெண்ட்ஸ். கருப்பட்டி இதில் நல்லா காய்ச்சி தனியாக காய்ச்சிட்டு வடிகட்டி நம்ம இந்த பருத்தி பாலோடு சேர்க்க போகிறோம். தேங்காய் பூலாம் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பருத்தி பால் ரெடி ஆகிடுச்சு. இப்போ பருத்தி பால் ஃபுல்லாக ரெடி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து அவ்வளோ நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளது. எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். Thank you.